கம்பீரத்தோடு திரும்ப வருவான். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுப்பார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, பல நேரங்கள்ல நாம ஒரு கெட்ட கனவு கண்டுட்டு டப்புன்னு எழுஞ்சு பார்த்து நல்ல வேளை இது கனவு தானேன்னு நினைச்ச நேரங்கள் உண்டு. அதே போல சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற காரியங்களை நாம ரியலைஸ் பண்ணி பார்க்கும்போது கனவு கண்டதை போல இருக்கே அப்படின்னும் நல்ல நேரங்கள் நமக்கு வாழ்க்கையிலே தருணங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. பிரியமானவர்களே, இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இன்றைக்கு உங்களுடைய நிலைமை எப்படி ஒரு சிறையிருப்பை போல, இந்த சிறையிருப்புன்னு சொல்லும் பொழுது கட்டப்பட்டவர்களாய் நான் செய்ய வேணும்னு நினைக்கிறத செய்ய முடியலையே ஆண்டவரே, பலவீனத்து நிமித்தமா நான் இப்படி உட்கார்ந்து இருக்கேன், இல்ல சுகவீனத்து நிமித்தமா கட்டப்பட்டவனை போல இருக்கேன், இல்ல சில நேரங்கள்ல பிரியமானவர்களே ஆஹ் நம்மகிட்ட காசு இல்லை, ஆகவே என்னால இயன்றதை நான் செய்ய முடியலையே அப்படின்னு கூட நாம நெருக்கத்துல இருக்கலாம். அப்படி இருப்பீர்களே ஆனால் இன்று சிந்திக்கின்ற நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் முதலாவது வசனம் சொல்லுகிறது, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். ஆண்டவர் இந்த சிறையிருப்பை மாற்ற போறார். உங்க வாழ்க்கையில மாற்றும் போது நீங்க கனவு காண்றத போல இருக்க போது பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்துல இன்னைக்கு கட்டப்பட்ட ஒரு ஃபீலிங்கோட நீங்க இருப்பீர்களே ஆனால் He is releasing you today. அதே போல இரண்டாவது, when he releases என்ன நடக்குது தெரியுங்களா? நம்முடைய முகம் அப்படியே சோர்வா இருக்காது. எப்படி மாறுதுன்னு ரெண்டாவது வசனத்துல சொல்றார் பாருங்க. அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. வாய் வந்து நகைப்பினாலே இருக்கான், நாக்கு வந்து ஆனந்த சத்தம் இடுகின்றது. அப்போ களி கூர்ந்து மகிழ்ந்து பாடிக்கொண்டு இருப்பீங்க. இத்தனை நாள் கண்ணீரோடு உட்கார்ந்து நெருக்கத்திலே சோகமா விடாய்த்த ஆத்மாவோடு கூட உட்கார்ந்து இருக்கக்கூடும். ஆனா கர்த்தர் சிறையிருப்பை மாற்றுவார். He will release us, He will refresh us. Finally, இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாரு நம்மள ஆண்டவர். அப்புறமா நம்ம வந்து ரிஃப்ரெஷ்ஷும் ஆயிட்டோம். ஆனா வாழ்க்கை நடக்கணும்ல. நாமும் அப்போ என்ன நடக்கும் தெரியுங்களா? பல நேரங்கள்ல நாம திரும்ப போய் கட்டும் பொழுது நாம அழுவோம். ஏன்னா நான் என்கிட்ட இதெல்லாம் இருந்தது, இதெல்லாம் விட்டுட்டனே அப்படின்னு சொல்லி. பாருங்க, வசனம் ஐந்துல கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். After release, God will refresh us And not only refresh us, but he will restore us. ஆண்டவர் திரும்ப கட்டுவார். எப்படி தெரியுங்களா? அடுத்த வசனம் பாருங்க. அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடு திரும்ப வருவான் என்று சொல்லி பார்க்கின்றோம். அவன் கெம்பீரத்தோடு திரும்ப வருவான். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுப்பார். ஏன் கண்ணீரோடு விதைக்கிறோம்? ஏக்கத்தோடு கிடைக்குமா கிடைக்காதான்னு நினைச்சு ஏங்கி கொண்டு ஆண்டவர் ஆண்டவர் காட்டுகிற வழியில போய் விதைத்து கொண்டிருப்போம். ஆனா கம்பீரத்தோடு அறுப்பீங்க. He will release us, He will refresh us and He will restore us. கடவுளிடத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காக நன்றி, இந்த வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி. எங்களுடைய நெருக்கத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை, எங்களுடைய வாழ்க்கையிலே எங்க முகத்திலே சிரிப்பை மறுபடியும் கொண்டு வருவீர் கர்த்தாவே. You are going to restore us. நாங்க இழந்ததெல்லாம் இரட்டத்தனையாய் மீட்டுக்கொள்ள பெரிய பாக்கியத்தை நீர் கட்டளையிட போகிறபடினாலே காத்து ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.